வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதையோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதி வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் கடந்த முப்பத்தி ஏழாம் பகுதியில் நான்காம் அத்தியாயமான யோக மார்க்கங்கள் என்பதில் பக்தி மார்க்கத்தில் இசை சார்ந்த பக்தி பற்றி குறிப்பாக தென்னிந்திய பஜனை சம்பிரதாயத்தைப் பற்றி விரிவாக பார்த்தோம் பக்தி யோகம் எனும் யோக மார்க்கத்தைப் பற்றிய விளக்கங்களையும் நிறைவு செய்தோம் நேர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்குச் சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இன்றைய முப்பத்தி எட்டாம் பகுதியில் நாம் யோக மார்க்கங்கள் பற்றிய விளக்கங்களில் அஷ்டாங்க யோகத்தை பற்றி தெரிந்து கொள்வோம் அஷ்டாங்க யோகம் அல்லது ராஜயோகம் எனப்படும் இந்த யோக மார்க்கம் எட்டு முக்கிய அங்கங்களை கொண்ட யோக சாதனை முறையை கொண்டுள்ளதால் அஷ்டாங்க யோகம் எனும் பெயர் பெற்றது பதஞ்சலி முனிவர் உருவாக்கிய இந்த யோகம் சாங்கிய யோகம் எனும் கோட்பாட்டின் முக்கிய ஆத்ம சாதனா முறையாக திகழ்கிறது பொதுவே நாம் மோக்ஷம் முக்தி என்று சொல்லும் அனுபவத்தையே சற்று வேறு விதமாய் பத்தஞ்சலி முனிவர் சமாதியின் உயர்ந்த நிலையில் பெறக்கூடிய கைவல்யம் என குறிப்பிடுகிறார் கைவல்யம் என்றால் எதையும் சார்ந்திராத பூரண சுதந்திர நிலை எனலாம் இந்த யோக மார்க்கத்தின் எட்டாவது அங்கம் அந்த சமாதியே அதை அடையும் முக்கிய ஆத்ம சாதனா முறையாக மற்ற ஏழு அங்கங்களை வழிமுறைப்படுத்தி தந்திருக்கிறார் ஆயினும் பக்தி யோகம் ஞான யோகம் போன்ற இதர யோக மார்க்கங்களை பின்பற்றுபவர்களும் கூட அவ்வழிகளில் தமது அறுதி லட்சியமான ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை பெறுவதற்கு பெரிதும் உதவக்கூடிய ஒரு பொது சாதனா முறையாகவும் அஷ்டாங்க யோகம் விளங்குகிறது சமாதி நிலையை அடைய உடல் மனம் புத்தி இவற்றை கட்டுக்கோப்பில் கொண்டு வருவதற்கான எல்லா வழிமுறைகளும் இந்த யோகத்தில் உட்படுகின்றன இன்று பிரபலமாக நாம் கேள்விப்படும் யோகா என்கிற யோகாசனங்கள் பிராணாயாமம் எனும் மூச்சுப் பயிற்சி தியானம் எனும் மனவடக்க பயிற்சி எல்லாமும் இதன் முக்கிய அங்கங்களாய் விளங்குகின்றன இந்த யோகத்தின் எட்டு அங்கங்கள் யமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் தாரணை தியானம் சமாதி ஆகியவை ஆகும் யோகம் என்றாலே மனம் பன்முகமாக விரிந்து பறந்து அலைப்பாய்வதை தடுப்பதுதான் என்கிறார் பதஞ்சலி முனிவர் இந்த யோக மார்க்கத்தை பின்பற்றுவதற்கான வழிகாட்டல்களை சுருக்கமாய் நினைவு கூறுவதற்காக பத்தஞ்சலி முனிவர் இயற்றியதே யோக சூத்திரங்கள் ஆகும் மொத்தம் நூற்றி தொன்னூற்றி ஆறு சூத்திரங்களைக் கொண்ட இந்த நூல் நான்கு அத்தியாயங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது சமாதி பாதம் சாதனா பாதம் விபூதி பாதம் கைவல்ய பாதம் என்பவையே அந்த நான்கு பாகங்கள் முதலாக வரும் சமாதி பாதத்தில் யோகம் என்றாலே மனம் பன்முகமாக விரிந்து பறந்து அலைப்பாய்வதை தடுப்பதுதான் என்கிறார் பதஞ்சலி முனிவர் கூடவே பல உபனிஷத் கோட்பாடுகளையும் சாங்கிய யோக கோட்பாடுகளையும் விளக்குகிறார் சமாதி என்பதில் உள்ள படித்தரங்கள் என்ன அதில் பெரும் அனுபவங்கள் எப்படி இந்த சாதனையில் முன்னேற இயலாமல் வரும் தடைகள் என்ன அவற்றை எப்படி தாண்டுவது போன்றவற்றை விளக்கியுள்ளார் முனிவர் நமது குறிக்கோள் தெளிவாக இருந்தாலும் நாம் முன்னேற இயலாமல் கவனக்குறைவு சோம்பல் அலட்சியம் தவறான புரிதல்கள் பயிற்சியின் அடுத்தடுத்த நிலைகளை எட்ட இயலாமல் போதல் அடைந்த ஒரு நிலையையும் தக்க வைக்க முடியாமல் போதல் போன்றவை நேர்கின்றன இவற்றை சொல்லி அவற்றை நீக்கும் முறைமைகளை அடுத்து வரும் சாதனா பாதத்தில் விளக்குகிறார் பத்தஞ்சலி முனிவர் சாதனா பாதத்திலும் விபூதி பாதத்திலும் சொன்ன எட்டு அங்கங்கள் விளக்கப்படுகின்றன இனி இந்த எட்டு அங்கங்களை பற்றி சற்று விரிவாக பார்ப்போம் முதலாவது அங்கம் யமம் யமம் என்பதில் யோக மார்க்கத்தில் இறங்கும் ஒரு சாதகன் எத்தகைய வெளிமுகமான கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பது அவசியம் என்று சொல்லப்படுகிறது யமம் என்பதில் ஐந்து நற்குணங்கள் சொல்லப்படுகின்றன அவை அஹிம்சை சத்தியம் அஸ்தேயம் பிரம்மச்சரியம் அபரிக்கிரகம் என்பவை ஆகும் அஹிம்சை என்பது எவ்வுயிருக்கும் துன்பம் தராது இருத்தல் சத்தியம் என்பது எப்போதும் உண்மையே பேசுதல் தனக்குத்தானே உண்மையாய் நடந்து கொள்தல் அஸ்தேயம் என்பது பிறர் பொருளை திருடாதிருத்தல் பிரம்மச்சரியம் என்பது புல நடக்கம் அபரிக்கிரகம் என்பது பற்றின்மையை குறிக்கிறது பிறர் பொருளுக்கு ஆசைப்படாதிருத்தலும் தன்னிடம் உள்ளதில் திருப்தி கொள்வதும் பிறரிடமிருந்து எதையும் தானமாக பெற விரும்பாதிருப்பதையும் இது குறிக்கிறது ஜாதி பேதமில்லாது எல்லா காலத்திலும் எல்லா இடங்களிலும் ஒரு சாதகன் இவற்றை கடைபிடிக்க வேண்டும் என்கிறார் பதஞ்சலி முனிவர் அஹிம்சையை கடைபிடிப்பவனின் முன்னால் பிறரும் கொடுமை செய்யும் எண்ணத்திலிருந்து விடுபடுகின்றனர் சத்தியத்தை கடைபிடிப்பவன் செய்யும் கர்மங்கள் நல்ல கர்ம பலன்களை தரும் அஸ்தேயத்தை கடைபிடிப்பவனுக்கு தேவையான செல்வம் தானே வந்து சேரும் பிரம்மச்சரியம் பாலிப்பவனுக்கு சக்தி பெருகும் அபரிக்கிரகத்தை கடைபிடிப்பவனுக்கு தன் முற்பிறவிய நினைவுகள் வரப்பெறும் என்றெல்லாம் இக்குணங்கள் தரும் நன்மைகளை விளக்குகிறார் பதஞ்சலி முனிவர் அஷ்டாங்கத்தில் இரண்டாவது அங்கம் நியமம் இதில் யோக சாதகன் தன்னளவில் பின்பற்ற வேண்டிய கட்டுப்பாடுகளும் பழக்கங்களும் கூறப்படுகின்றன இவை சௌச்சம் சந்தோஷம் தபஸ் சுவாத்தியாயம் ஈஸ்வர பிரணிதானம் ஆகிய ஐந்தும் ஆகும் சௌச்சம் என்றால் தூய்மையாய் இருப்பது இதில் உடல் தூய்மையும் மன தூய்மையும் உட்படும் அன்றாடம் குளித்து உடலை தூய்மையாய் வைத்துக் கொள்வது தூய ஆடைகளை அணிவது தான் வசிக்கும் சூழலை தூய்மையாய் வைத்துக் கொள்வது போன்றவை அடங்கும் மன தூய்மை அடைய முதலில் யமம் என்பதில் சொன்னவையும் பேருதவி புரியும் தினம் தினம் தூய்மை செய்யும் போதுதான் இந்த மனித உடல் எப்படி அசுத்தம் மிகுந்தது என்பது புரியும் அதன் காரணமாய் உடலின் மீதுள்ள பற்று குறையும் தன்னுடம்பும் சரி பிறர் உடம்புகளும் சரி விருப்பத்துக்குரியதல்ல என்கிற வைராகியம் வரும் என்கிறார் பத்தஞ்சலி முனிவர் உடம்பும் மனமும் தூய்மையாகும் போது உற்சாகம் வரும் மன ஒருமைப்பாடும் புல நடக்கமும் எளிதில் கைகூடும் அடுத்தது சந்தோஷம் எப்போதும் மன திருப்தியுடனும் மகிழ்ச்சியாய் இருக்கும் குணம் நியமத்தில் அடுத்து வருவது தபஸ் தபஸ் என்றால் தவம் மன உறுதியுடன் சில சுய கட்டுப்பாடுகளை பின்பற்றுவதே தபஸ் உடலுக்கும் மனதுக்கும் அவற்றுக்கு பிடித்தமானவற்றின் பின்னால் செல்லுவதே இயற்கையாய் இருக்கிறது அந்த தன்மை கேட்டிலேயே கொண்டுவிடும் அப்படி இஷ்டங்களுக்கு பின்னால் போகாமல் உறுதியுடன் மனதையும் உடம்பையும் கட்டுப்படுத்துவது தவத்தில் உட்படும் நமக்கு நன்மை தரக்கூடிய ஒன்றை நமக்கு ஏற்கவோ செய்யவோ பிடிக்காவிட்டாலும் அவற்றை ஏற்பதும் செய்வதும் கூட தவத்தில் உட்படும் நியமத்தில் அடுத்து வருவது சுவாத்தியாயம் அப்படியென்றால் கற்றல் என்று பொருள் பிறர் கற்றுக் கொடுத்தாலே கற்றுக்கொள்வேன் என்று இல்லாமல் தன் சுய முயற்சியில் தனக்கு அறிவும் குணமும் தரக்கூடிய பலவற்றையும் ஒரு சாதகன் எப்போதும் கற்க முயல வேண்டும் ஆன்மீக நூல்களை படித்தல் குருவின் உபதேசங்களை படித்தல் இறைவனின் லீலைகளை பற்றி படித்தல் இறைவனை சதா நினைவு கூறல் கற்றவற்றை மீண்டும் மீண்டும் மனதில் அசை போடுதல் ஆகியவை சுவாத்தியாயத்தில் உட்படும் அடுத்து ஈஸ்வர பிரணிதானம் என்றால் இறைவனிடம் தன்னை அர்ப்பணித்து விடுவது அல்லது சரணாகதி செய்து விடுவது என்பது பொருள் பக்தி யோக கண்ணோட்டத்தில் பார்த்தால் ஈஸ்வரன் என்பவர் நாம ரூபத்தோடு கூடிய இறைவன் ஆகவே பக்தி மார்க்கத்தில் வரும் ஒருவன் அஷ்டாங்க யோகம் பயிலும் போது தன் இஷ்ட தெய்வத்திடம் தன்னை முற்றிலும் சமர்ப்பித்து விடுவது என்று சொல்லலாம் ஞான யோகத்தில் ஆத்மாவும் இறைவனும் வேறு வேறல்ல என்பதால் தன்னுள் இருக்கும் பரம சத்தியத்திடம் தன்னை முற்றிலுமாய் ஆத்ம சமர்ப்பணம் செய்து விடுவது என்று கொள்ளலாம் தபஸ் சுவாத்தியாயம் ஈஸ்வர பிரணிதானம் மூன்றும் சேர்ந்ததை கிரியா யோகம் என குறிப்பிடுகிறார் பத்தஞ்சலி முனிவர் அறியாமை அகங்காரம் விருப்பு வெறுப்புகள் உலகியல் வாழ்வை இருக பற்றி கொண்டிருத்தல் ஆகிய ஐந்துமே மனித வாழ்வில் வரும் மன உளைச்சல்களுக்கு காரணம் என்கிறார் பதஞ்சலி முனிவர் அவற்றை நீக்க யம நியமங்கள் பெரிதும் உதவுகின்றன யம நியமங்களை அடுத்து அஷ்டாங்கத்தில் மூன்றாய் வருவது ஆசனம் அடுத்து வருகின்ற பிராணாயாமம் தியானம் போன்ற பயிற்சிகளை மேற்கொள்ள ஒரு சாதகன் ஓரிடத்தில் நிலையாகவும் சுகமாகவும் நீண்ட நேரம் அமர்ந்திருக்கும் திறனை பெற வேண்டும் அதுவே ஆசனம் என்பதில் வருகிறது பத்மாசனம் அர்த்த பத்மாசனம் சித்தாசனம் முக்தாசனம் சுகாசனம் போன்ற அமரும் விதம் அதாவது ஆசனங்கள் ஓரிடத்தில் நீண்ட நேரம் அசையாமல் அமர்ந்து தியானம் செய்வதற்கு உகந்த ஆசனங்களாகும் தரையில் சப்பளமிட்டு உட்காருவதே சுகாசனம் என்பது பண்டைய காலம் முதலே இந்தியாவில் இப்படி அமர்வது ஒரு இயற்கையான பழக்கமாக இருந்தாலும் தற்காலத்தில் அநேகமாக எல்லாருமே நாற்காலி போன்ற ஆசனங்களில் உட்கார பழகிவிட்டதால் உண்மையில் தரையில் சப்பளமிட்டு உட்காருவது பலருக்கும் இன்று சுகாசனமாக இருப்பதில்லை அதற்கே பயிற்சி வேண்டி வருகிறது பத்மாசனம் என்பது சப்பளமிட்டு அமர்ந்த பின் இரு பாதங்களையும் எடுத்து தொடைகள் மேல் வைத்துக்கொண்டு அமர்வதாகும் அதாவது வலது பாதம் இடது தொடை மீதும் இடது பாதம் வலது தொடை மீதும் பாதங்கள் மேல் நோக்கியிருக்கும் விதத்திலும் அமர்வது இப்படி அமரும்போது தானாகவே முதுகுத்தண்டு நிமிர்ந்து நேராகிவிடும் பிராணாயாமமும் தியானமும் செய்ய முதுகுத்தண்டு நேராய் நிமிர்ந்து நிற்பது அவசியம் இந்த ஆசனம் தற்காலத்தில் பலருக்கும் அதிக சிரமமாக இருக்கும் எனவே அதை சற்று எளிமைப்படுத்துவது அர்த்த பத்மாசனம் இதில் சப்பளமிட்டு அமர்ந்து வலது பாதத்தை இடது தொடை மீது வைத்து அமர்ந்தால் போதுமானது இதுவும் முதுகுத்தண்டை நிமிர்த்தி நேராக்க இயற்கையாய் உதவுகிறது நீங்கள் இந்த ஆசனங்கள் எப்படி இருக்கும் என்று இணையத்தில் தேடி படங்களை கண்டு அறியலாம் சித்தாசனம் முக்தாசனம் இவற்றை பற்றியும் படங்களைப் பார்த்து அறிந்து கொள்ளலாம் ஒவ்வொருவரது உடல் வாகையும் அமரும் பழக்கத்தையும் பொறுத்து ஒவ்வொருவருக்கு ஓரோரு ஆசனம் எளிதாக படலாம் பொதுவாக இரண்டு மூன்று மணி நேரம் கூட அசையாத ஒரே ஆசனத்தில் இருக்கும் திறன் கிட்டிவிட்டால் அதை ஆசன சித்தி என்பார்கள் நீண்ட நேரம் மனதை அடக்கி தியானம் செய்வதற்கு ஆசன சித்தி பெறுவது மிகவும் அவசியம் அந்த ஆசன சித்தியை பெறுவதற்கு உடலை நல்ல உறுதியோடும் முறுக்கோடும் வைத்துக்கொள்ள உதவுபவையே மற்ற யோகாசன பயிற்சிகள் ஹட்ட யோகத்தில் உட்படும் பற்பல யோகாசன பயிற்சிகளை அன்றாடம் செய்வதை ஒரு பழக்கமாக்கிக் கொண்டுவிட்டால் அது ஆசன சித்தியை பெற பெருமளவில் உதவி புரியும் அடுத்து அஷ்டாங்க யோகத்தில் நான்காவதாக வருவது பிராணாயாமம் பிராணாயாமம் என்றால் மூச்சுப் பயிற்சி என்பது பொருள் நமது உடம்பு பெரும்பாலான சமயங்களில் நமது மனதுக்கு அடிமையாகவே செயல்படுகிறது என்பதை நாம் எல்லாம் அறிவோம் உடம்பின் சுறுசுறுப்பு ஆரோக்கியம் அல்லது நோய் நொடி எல்லாம் பல சமயங்களில் மனதின் நிலையை பொறுத்தும் அமைகின்றன இதன் மறுபக்கமும் பெருமளவு உண்மைதான் அதாவது உடலின் நிலைமை மனதையும் பாதிக்கவே செய்கிறது உடல் ஆரோக்கியத்தை பிராணன் எனும் உயிர் சக்தியே நிர்வகிக்கிறது இதை பற்றி உபநிஷதிகளில் நாம் முன்பே விரிவாய் பார்த்தோம் பிராணசக்தியை ஸ்தூலமாக இயக்குவது நமது சுவாசமே நமது சுவாசத்துக்கும் நமது மனதின் இயக்கத்துக்கும் நெருங்கிய உறவு இருக்கிறது நம் மனது நல்ல அமைதியாக இருக்கையில் நமது சுவாசம் மெதுவாகவே இயங்கும் மாறாக நாம் உணர்ச்சி வசப்பட்டு படபடப்புடன் இருக்கையில் நமது சுவாசம் வேக வேகமாக இயங்குவதை நாம் உணர முடியும் இதன் மறுபக்கத்தை நோக்கினால் நாம் நமது சுவாசத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் நமது மனதையும் கட்டுப்படுத்த முடியும் என்கிற உண்மை தெளிவாகும் ராஜயோகத்தின் நோக்கமே மனதை அடக்கி தியானம் செய்து சமாதி நிலையை அடைவதுதான் என்பதால் அந்த மனவடக்கத்தை பெற பிராணாயாமம் எனும் மூச்சு பயிற்சி ஒரு முக்கிய சாதனையாக அமைகிறது உள்ளதிலேயே அடிப்படையான எளிய பிராணாய மெதுவாக உள்ளிழுத்து இழுத்து நுரையீரலை நிரப்பிக்கொள்ள வேண்டும் இது எனப்படும் இழுத்த மூச்சுக்காற்றை சற்று நேரம் உள்ளேயே நிறுத்த வேண்டும் இது கும்பகம் எனப்படும் பின் மெல்ல முழுமையாய் வெளியே விட வேண்டும் இது ரேச்சகம் எனப்படும் ஓரிரு நொடிகள் விட்டு பின் மீண்டும் மெல்ல மூச்சை உள்ளே இழுக்க வேண்டும் இப்படி பூரக்கம் கும்பகம் ரேச்சகம் என்று மூன்று நான்கு முறைகளோ அதற்கு மேலுமோ செய்யலாம் வலுக்கட்டாயமாக அதிக மெதுவாய் செய்வதோ அதிக நேரம் கும்பகத்தில் மூச்சை பிடித்து நிறுத்துவதோ நீண்ட நேரம் மீண்டும் மீண்டும் செய்வதோ தவிர்க்கப்பட வேண்டும் பிராணாயாமம் எச்சரிக்கையுடன் செய்யப்பட வேண்டிய ஒரு பயிற்சியாதலால் தக்க குருவின் வழிகாட்டுதல் படியே இதை பழகுவது நல்லதும் பாதுகாப்பானதும் ஆகும் பிராணாயாம முறைகளில் இன்னும் பல விதங்கள் உண்டு அவற்றை பற்றி வேறொரு பதிலில் பின்னால் பார்ப்போம் அடுத்து அஷ்டாங்க யோகத்தில் ஐந்தாவதாக வருவது பிரத்யாகாரம் பிரத்யாகாரம் என்றால் புல நின்பங்களை நாடி செல்லும் மனதை பின்வலிப்பது என்று பொருள் கண் காது மூக்கு நாக்கு தோல் இவற்றின் மூலம் கிட்டும் இன்பங்களை சுவைப்பதிலேயே மனம் பெரும் நாட்டம் கொண்டதாய் இருக்கிறது அதனாலேயே மனம் எப்போதும் பல திசைகளிலும் சிதறிப்போய் மன ஒருமைப்பாடு கிட்டுவது என்பது சிரமமாகிவிடுகிறது அதற்கான பயிற்சியே பிரத்யாகாரம் அடுத்து வருவது தாரணை பல திசைகளிலும் சிதறி ஓடும் மனதை ஒரு புள்ளியில் அல்லது ஒரு பொருளில் குவிப்பதே தாரணை ஆகும் ஒரு உதாரணம் சொல்வதானால் ஒருவன் தன் மனதை இஷ்ட தெய்வத்தின் தோற்றத்தில் குவிப்பதை தாரணை எனலாம் தன் இஷ்ட தெய்வத்தின் முக அழகு அவரது புன்னகை அவர் அணிந்திருக்கும் ஆடை ஆபரணங்கள் அவரது உடல் தோற்றம் அவரது பாதங்கள் என்று மனதை குவிப்பதே தாரணை அடுத்தது வருவது தியானம் தியானம் என்பது தைல தாரை போல அதாவது எண்ணெயை மெல்லியதாய் ஊற்றும்போது அது தொடர்பு இழக்காது தொடர்ந்து விழுவது போன்று மனதில் ஒற்றை கருத்து அல்லது காட்சியை தொடர்ந்து இருக்கச் செய்வதே தியானம் உதாரணம் சொல்வதானால் தாரணையில் தன் இஷ்ட தெய்வத்தின் தோற்ற வடிவில் மனத்தை குவிப்பவன் தொடர்ந்து அவரது திருப்பாதங்களை மட்டுமே விடாது சிந்திப்பது தியானமாகும் இந்த தியான நிலை இன்னும் பழுத்து அந்த ஒற்றை எண்ணமும் இல்லாது ஆகி மனம் முற்றிலும் எண்ணமற்று அசைவேதும் மற்றதாய் அதே சமயம் முழு பிரக்ஞையுடன் அதாவது உணர்வுடன் விளங்கும் நிலையே சமாதி அல்லது அசம்பிரக்ஞாத சமாதி எனப்படுகிறது இதுவே நிறுவிகல்ப சமாதி என்றும் சொல்லப்படுகிறது அதாவது மாற்றமற்ற சமாதி நிலை ஆயினும் அந்த சமாதி நிலையை எட்டுவதற்கு முன்னர் சில படித்தரங்களோடு கூடிய வேறு சமாதி நிலைகள் இருக்கின்றன என்கிறார் பத்தஞ்சலி முனிவர் அது சம்பிரக்ஞாத சமாதி நிலை ஆகும் அதில் சவித்தர்க்க நிர்வித்தர்க்க சவிகார நிர்விகார சானந்த சாஸ்மித்த எனும் ஆறு சமாதி நிலைகள் உண்டு இவற்றை பற்றிய விளக்கங்களை நீங்கள் யோக சாஸ்திர விளக்க நூல்களில் படித்தறியலாம் ஆயினும் இவையெல்லாம் அனுபவம் சார்ந்தவையே தீவிர யோக சாதனை செய்பவர்களுக்கே இவற்றின் வேறுபாடுகள் புரியும் ஆக அசம்பிரக்ஞாத சமாதி அல்லது நிர்விகல்ப சமாதியை அடைவதே எட்டாவது அறுதி நிலை அது மனம் அழிந்த நிலை அங்கே தியானிப்பவன் தியானிக்கப்படும் பொருள் தியானம் எனும் செயல் என்கிற பேதமில்லாமல் எல்லாமே ஒன்றாகிவிடுகின்றன வேதாந்தத்தில் கூறப்படும் அத்வைத்த நிலையும் இதுவே தாரணை தியானம் சமாதி என்கிற இந்த மூன்றும் சேர்ந்து சம்யமம் எனப்படுகிறது இவை மூன்றும் முற்றிலும் உள்முகமான பயிற்சியாகும் பயிற்சி செய்கையில் சமாதியில் சற்று நேரம் அடங்கிய மனம் மீண்டும் பின்னோக்கி சென்று ஒற்றை எண்ணத்தில் குவியும் தியான நிலைக்கு செல்வதோ இல்லை தாரணை நிலைக்கு செல்வதோ நிகழக்கூடியதே இன்னும் கூட நிலை வழுவி மனம் வெளிமுகமாக ஆகி புலனின்ப சிந்தனைகளுக்கு திரும்புவதும் வெளி விவகாரங்களை சிந்திப்பதும் நடக்கக்கூடியதே ஆயினும் விடாத முயற்சியால் மீண்டும் பிரத்யாகாரம் தாரணை தியானம் என்று மனதை பழக்கி சமாதியில் அதாவது எண்ணமற்ற நிலையில் நிறுத்த பழக வேண்டும் யோக சூத்திரத்தின் மூன்றாவது பாகமான விபூதி பாதத்தில் சம்யமம் எதில் செய்வது எதில் எப்படி செய்தால் என்ன பலன் உண்டாகும் என்றெல்லாம் பலவற்றையும் விளக்கியிருக்கிறார் பத்தஞ்சலி முனிவர் யோக சாதனைகள் மூலம் எட்டு விதமான சித்திகள் கைவரப் பெறுவது பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா அவற்றை பற்றிய குறிப்புகள் இதில் அடங்கியிருக்கின்றன ஆனாலும் சித்திகளை பெறுவதென்பது அஷ்டாங்க யோகத்தின் குறிக்கோள் அல்ல சித்திகளை பெறுவதும் ஒருவித தோஷமே சித்திகள் வந்து சேர்ந்தால் ஒரு யோக சாதகன் அகங்காரத்தின் பிடியில் சிக்குண்டு விடுவான் அவன் தன் குறிக்கோளை விட்டு மீண்டும் உலகியலில் விழுந்துவிடும் ஆபத்தே அதிகம் எனவே அவற்றையும் ஒதுக்கி எதையும் சார்ந்திராத பரிபூரண சுதந்திர நிலையான கைவல்யம் என்பதை அடைவதே அஷ்டாங்க யோகத்தின் அறுதி நோக்கம் அதை அடைவதே நாம் முன்னரே குறிப்பிட்ட அசம்பிரஜாத சமாதி நேயர்களே இந்த சமாதி அனுபவங்கள் எல்லாம் எல்லாருக்கும் எட்டக்கூடியவை அல்ல என்றோ வெறும் வளவளத்தியரிதான் என்றோ எண்ண வேண்டாம் நம் பாரத தேசத்தில் இந்த சவிகல்ப சமாதி நிர்விகல்ப சமாதி அனுபவங்களை அடைந்த எத்தனையோ மகான்கள் உண்டு இன்று நம்மிடையே வாழும் மகான்களும் இதில் அடக்கம் சமாதி நிலையை அடைவது நமது நோக்கமே இல்லை என்றாலும் கூட அஷ்டாங்க யோக மார்க்கத்தின் பற்பல அங்கங்களும் நம் உலகியல் வாழ்வில் உடல் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் வாழ்க்கையை மேலும் செம்மை பெரிதும் உதவுபவையே இனி வரும் வாரம் இந்த ராஜயோகத்தை பற்றிய சில கேள்விகளுக்கு பதிலளிப்போம் யோகாசனம் பிராணாயாமம் தியான பயிற்சிகள் பற்றி மேலும் விரிவாக தெரிந்து கொள்வோம் நேயர்களே இந்த தருணத்தில் கதை யோசை யூடியூப் சேனலில் வார வாரம் வருகின்ற மற்றொரு முக்கியமான தொடரை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் அது இளம் சிறார்களுக்கான வால்மீகி ராமாயணம் தொடராகும் இது ஸ்பாட்டிஃபை அல்லது ஆப்பிள் பாட்காஸ்ட் செயலியில் சிட்டுக்குருவி பாட்காஸ்ட் என்ற பக்கத்திலும் வருகிறது உங்கள் வீட்டில் எட்டு முதல் பதினைந்து வயதில் உள்ள இளம் பிள்ளைகள் இருந்தால் உங்கள் கவனத்துக்கு இதை கொண்டு வர விரும்புகிறேன் ஆயிரக்கணக்கான வருடங்களாய் நம் பாரத நாட்டில் குழந்தைகளுக்கு நீதி நேர்மை தர்மம் நியாயம் சத்தியம் வீரம் அடக்கம் தெய்வ பக்தி நல்லொழுக்கம் போன்ற மேன்மையான குணங்களை எடுத்துச் சொல்வதற்கு ஏற்ற மிக சிறந்த கதையாய் ராமாயணம் இருந்து வருகிறது கூட்டு குடும்பங்கள் மிகவும் குறைந்து போய்விட்ட இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு ராமாயண கதையை எடுத்துச் சொல்லி வளர்க்க வீட்டில் தாத்தா பாட்டிகள் இருப்பதில்லை அப்பா அம்மாக்களுக்கும் நேரம் அளவுக்கு தெரிந்திருக்குமா என்பதும் சந்தேகம்தான் தற்காலத்தில் குழந்தைகள் ராமாயணத்தை தெரிந்து கொள்ள கார்ட்டூன்களும் தொலைக்காட்சி தொடர்களும் இருக்கின்றன என்றாலும் குழந்தைகளுக்கு ராமாயண கதையை வாய் வழியாக சுவாரஸ்யமாய் சொல்லி அதில் இருக்கிற தர்மோபதேசங்களையும் சுட்டிக்காட்டி வழி நடத்த முடிந்தால் அது மற்ற எல்லாவற்றையும் விட பலன் மிக்கதாய் அமையும் அல்லவா அதை மனதில் கொண்டு ராமாயணத்தின் ஆதி நூலான வால்மீகி ராமாயணத்தை குழந்தைகளுக்கு ஏற்ற விதத்தில் பேச்சு மொழியில் நேரே அவர்களுக்கு கதை சொல்வது போன்ற பாணியில் கடந்த பல மாதங்களாக கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கும் மேலாக வழங்கி வருகிறோம் அதையும் என்னும் சி வி ராஜன் எழுதித்தர எனது குரலில் கதாபாத்திரங்களுக்கு ஏற்ற குரல் மாற்றங்களுடன் குழந்தைகள் சுவாரஸ்யமாக கேட்கும் விதத்தில் வழங்கி வருகிறோம் ஓரளவு விரிவாகவே இதை சொல்லி வருவதால் குழந்தைகளோடு சேர்ந்து பல பெற்றோர்களும் பெரியவர்களும் கூட இந்த தொடரை கேட்டு ரசித்து வருகிறார்கள் ஆர்வமுள்ள பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் இந்த தொடரை கேட்டு ரசிக்குமாறு அன்புடன் அழைக்கிறேன் இராமாயண கதை முழுவதுமாக நினைவில் இல்லாத குழந்தை மனம் படைத்த பெரியவர்களும் இதை தாராளமாக கேட்டு ரசிக்கலாம் நேயர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது கதையோசை தீபிகா அருண்